கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யம் அப்படின்றது வீட்டுடைய மாமியாருடைய வழியிலுமே எங்களுக்கு நிறைய பாதிக்கப்படுகிறது. அதே போல என்னுடைய கணவர் ஏதோ ஒரு வகையில தீய பழக்கங்களுக்கு, அது மதுவாக இருக்கலாம் அல்லது மாது என்று சொல்லக்கூடிய பெண்களாக இருக்கலாம், இந்த மாதிரி தெரியாம நிறைய தவறுகள் பண்றாரு. ஆனா என்னுடைய சூழல் அதை என்னால வெளிப்படுத்த முடியாம அந்த கஷ்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதற்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை நிறைய நபர்கள் என்கிட்ட கேட்ட வண்ணம் இருக்கீங்க. இதற்கு முழுமையாக வெற்றி அடையக்கூடிய அனுபவ பரிகாரங்களை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். இந்த சந்தனத்தை வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அல்லது செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணலாம்னா, வள்ளிக்கு நெற்றியிலும் திருமார்பிலும், தெய்வானைக்கு நெற்றியிலும் திருமார்பிலும் கொடுத்து கணவர் என்னுடைய பேச்சை கேட்க வேண்டும், என்னுடைய சந்திர பலம் பெருக வேண்டும், என்னுடைய சந்திர பலத்தால் கோபம் குறைந்து என் குடும்பத்தை நான் சரியா ஆளுமை செய்ய வேண்டும், அதே போல பாசத்தினால் ஆளுமை செய்ய வேண்டும்னு வேண்டுனீங்கன்னாலும் இது நடக்கும். சிவப்பு கொய்யாவை நீங்க வந்து அணிலுக்கும் குரங்குக்கும் தொடர்ந்து தானம் கொடுத்து கொண்டே வாருங்கள். உங்கள் கணவர் உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய வார்த்தைக்கு, உங்களுடைய செயலுக்கு மதிப்பளிப்பார். இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து கணவனை வசியம் பண்ற விஷயம் கிடையாது. இந்த நடைமுறை பரிகாரங்கள் செய்யும் பொழுது பெண்ணாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தன்னம்பிக்கையும் சந்திர பலமும் ஒரு தேக ஆரோக்கியமும் முகத்தில் ஒரு வசீகரமும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் தெளிவும் கோபம் பதட்டம் இல்லாத ஒரு நிலையும் இந்த பரிகாரங்களால் ஏற்படுகிறது. ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. sitharyugam இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து ஜோதிடத்தோடு இருக்கக்கூடிய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது பெண்களுக்கான மிக முக்கியமான ஒரு பதிவு. இப்போ நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் மகாலட்சுமி வழிபாடை பத்தி தெரியப்படுத்தினதுனால நிறைய கமெண்ட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல மிக முக்கியமா சொல்றக்கூடிய விஷயம் என்னன்னா, என்னுடைய கணவர் என்னுடைய வார்த்தைக்கும் என்னுடைய செயலுக்கும் எந்த வகையிலுமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யம் அப்படின்றது வீட்டுடைய மாமியாருடைய வழியிலுமே எங்களுக்கு நிறைய பாதிக்கப்படுகிறது. அதே போல என்னுடைய கணவர் ஏதோ ஒரு வகையில தீய பழக்கங்களுக்கு, அது மதுவாக இருக்கலாம் அல்லது மாது என்று சொல்லக்கூடிய பெண்களாக இருக்கலாம், இந்த மாதிரி தெரியாம நிறைய தவறுகள் பண்றாரு. ஆனா என்னுடைய சூழல் அதை என்னால வெளிப்படுத்த முடியாம அந்த கஷ்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதற்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை நிறைய நபர்கள் என்கிட்ட கேட்ட வண்ணம் இருக்கீங்க. இதற்கு முழுமையாக வெற்றி அடையக்கூடிய அனுபவ பரிகாரங்களை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன்.
பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னாமா, இந்த தீய தொடர்புகள், கள்ள தொடர்புகள், ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய எல்லா விரிசல்களுக்கும் காரணம் யார் அப்படின்னா சந்திர பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறது மட்டும்தான். எந்த வீட்டுல வந்து சந்திர பலம் குறைந்த பெண்ணாளுமை இருக்கிறதோ அந்த பெண் விரக்தி உள்ளவளாக இருப்பாள். அந்த பெண்ணுக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்ள தெரியாது, சுவையான உணவுகளை சமைக்க தெரியாது. அதே போல பதிவிரதையினுடைய பக்தியின் உச்சத்தில், எல்லாத்திலையுமே பக்தி உச்சம் இருக்கும். ஆனா சமையல்ல வந்து ஒரு நல்ல ருசியோ, தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் வந்து ஒரு நல்ல நாட்டமோ, வாசனை திரவியங்கள் பூசிக்கொள்வதில் ஒரு நல்ல நாட்டமோ அந்த பெண்ணுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுல கணவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருங்கிய அந்யோன்யம் என்பது இருக்காது. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, செவ்வாய் அப்படின்னா கணவர், சமையல் அப்படின்னா சந்திரன், அம்மா அப்படின்னா சந்திரன். எல்லா ஆண் வாரிசுகளுமே அம்மா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணிந்த நிலையில தான் இருப்பாங்க. இப்போ இது மனைவியாக வந்திருக்கவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு எல்லாமே அம்மா பேச்சை கேட்கிறாரு, எனக்கு ஒரு விதத்துல முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்போ நானும் அந்த பேச்சை என்னோடதும் கேட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, அந்த கருத்து வேறுபாடுகள் இல்லா இருந்தா என்னையும் கொஞ்சம் மதிச்சா நல்லா இருப்பேன் இல்லையா அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இருக்கும். இப்போ இதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்திர பகவானை கையில எடுத்தா செவ்வாய் பகவான் ஆட்டோமேட்டிக்கலி நீச்சமாயிடுவார். கணவர் உங்கள் பேச்சை கேட்டு உங்களை மதிக்க கற்றுக்கொள்வார். அதற்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா சுவையான உணவு பொருள் மட்டும்தான். உடனே சொல்லக்கூடாது, சார் நான் சுவையானதுதான் சமைக்கிறேன், ஆனா எங்க வீட்டுக்காரு பேச மாட்டேங்கிறாருன்னு. இந்த சுவையானது அப்படின்றது சமைக்கிறவங்களே சொல்லப்படாது, அதை யாருக்கிட்டையாவது கொடுத்து நன்றா இருக்கா இல்லையான்னு இன்னொருவர் சொல்லி அது சுவையானதான்றது, கணவர் சொல்லி சுவையானதா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணணும். அதனால எந்த ஒரு பெண்ணுக்கு சந்திர பலம் பூரணமாக இருக்கிறதோ அவள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலோ இன்னொருவருக்கு உணவிடுவதிலோ அதுல குறிப்பா தானே களத்தில் இறங்கி சமைக்க தெரிந்த சுவையுள்ள சமையல் செய்த அத்தனை பெண்களுக்குமே நீங்க கவனித்து பார்த்தா ஒரு விஷயம் புரியும், கணவர் அந்த பெண்ணுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையாக இருப்பார். இது உலகத்துல நீங்க எங்க வேணாலும் என்ன பண்ணிக்கோங்கன்னா பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியா ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சந்திர பலத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சில பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, திரௌபதி அம்மன் அப்படின்னு ஒரு அம்பாள் இருப்பாங்க. இந்த திரௌபதி அம்மனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்கள் கைகளாலேயே சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கலச திரவிய பொடின்னு கடையில கிடைக்கும், சந்தன கட்டை இருக்கும். இதை அரைத்து பன்னீர் விட்டு ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு திரௌபதி அம்மனுக்கு தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க சாற்றி வரீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கணவர் தீய வழியிலேயோ தீய பழக்கத்திலேயோ இருந்தால் அதற்கு முழுமையான விடுதலை கிடைத்து உங்கள் மேல் பாசமும் பற்றுதலும் அதிகமாகும். இது மற்ற பெண் தெய்வங்களுக்கு செய்யக்கூடாதா? திரௌபதி அம்மனுக்கு மட்டும்தான் செய்யணுமானா ஆம், திரௌபதி அம்மனுக்கு மட்டும்தான் செய்யணும். சரி, இல்லாதவங்க என்ன பண்ணலாம்? முருகப்பெருமான் சுப்பிரமணியர் என்ற பெயரில் காட்சி கொடுப்பார், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமின்னு. அதுல இந்த சந்தனத்தை வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அல்லது செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணலாம்னா, வள்ளிக்கு நெற்றியிலும் திருமார்பிலும், தெய்வானைக்கு நெற்றியிலும் திருமார்பிலும் கொடுத்து, கணவர் என்னுடைய பேச்சை கேட்க வேண்டும், என்னுடைய சந்திர பலம் பெருக வேண்டும், என்னுடைய சந்திர பலத்தால் கோபம் குறைந்து என் குடும்பத்தை நான் சரியா ஆளுமை செய்ய வேண்டும், அதே போல பாசத்தினால் ஆளுமை செய்ய வேண்டும்னு வேண்டுனீங்கன்னாலும் இது நடக்கும். இது இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, எண்பதிலிருந்து தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க சுமங்கலி பெண்ணுக்கு, எண்பதிலிருந்து தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க சுமங்கலி பெண்ணுக்கு புதிய தலையணை, புதிய பெட்ஷீட்டோட நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் தானம் கொடுத்து மஞ்சள் குங்குமம் வாசனை மலர்களை அந்த பெண்ணுக்கு உங்கள் கைகளாலேயே சூடிவிட்டு அந்த பொருளை எல்லாம் அவர்களுக்கு தானம் கொடுத்து மஞ்சள் குங்குமத்தோடு கொடுக்கும் பொழுது அந்த பெண், அந்த மூதாட்டி தாய் என்பவள் உங்களை வந்து மனம் குளிர ஆசீர்வதித்தால், அந்த தாயினுடைய வார்த்தை தன் கணவன் எந்த தீய வழியில் சென்றாலும் அதை மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. இதை நீங்க பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே சரியா நடக்கணும், இதெல்லாம் தடையே வரக்கூடாது. இதுல என்ன வித்தியாச வித்தியாசமா பண்றீங்கன்னு கூட வீட்டுல உள்ளவங்க கேட்டப்படாது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கருப்பண்ண சுவாமின்னு ஒரு சுவாமி இருக்கார். இந்த கருப்பண்ண சுவாமி காட்டு பகுதியில எங்க இருக்காருன்னு பாருங்க, அல்லது எல்லை தெய்வமா எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த கருப்பன் ஆலயத்தில் போயிட்டு என்ன பண்றீங்கன்னா, ஒரு பூஜை மணி தானம் கொடுத்து எலுமிச்ச மாலை சாற்றி நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல என்னுடைய கணவர் எந்த தீய வழியிலும் செல்லக்கூடாது, எந்த மதுமாது பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் என் அன்பு என் குழந்தைகள் உள்பட அனைவருடைய அன்பிலும் லகித்து சிறப்பா வாழணும், இதனால விரயங்கள் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நீங்க கருப்பண்ண சுவாமியிடம் சொல்லிவிட்டு திரௌபதியிலிருந்து சுப்பிரமணிய தேவசேனாவிலிருந்து மூதாட்டி பரிகாரம் முதற்கொண்டு பண்ணும் பொழுது கருப்பசுவாமி உங்களுக்கு காவல் நின்று இந்த பரிகாரங்களை வெற்றிகரமா செய்வதற்கு உதவி செய்வார். இதுவும் உண்மையான அனுபவ பரிகாரம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா, எந்த வீடுகள்ல சந்திர பலம், மன விரக்தி, எதுக்கெடுத்தாலும் அழுகை அப்படின்னு இந்த இந்த குணம் எந்த பெண்ணிடம் இருக்கிறதோ அந்த பெண்ணுடைய முகத்தில் பாத்தீங்கன்னா நிறைய கருந்திட்டுகள், நிறைய கரும்புள்ளிகள். முகம் என்பது ஒரு வசீகர தோரணையில் இருக்காது. அதாவது எண்ணெய் தலையோடு அதிகமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இருப்பாங்க. இதெல்லாம் உச்சக்கேதுவின் வெளிப்பாடு. இவங்களுக்கெல்லாம் சந்திரன் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதே போல இந்த ஆடைகள் வந்து பாத்தீங்கன்னா சாம்பல் நிறம், வெந்தய நிறம், இந்த மாதிரி வந்து ஒரு எப்படி சொல்லுவோம்னா, அதாவது ஒரு வெளிர் நிற ஆடைகளை தான் என்ன பண்ணுவாங்கன்னா அதுலயே ஒரு எப்படின்னா ஒரு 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 பிரைட் அப்படின்றது இருக்காது. இந்த மாதிரி ஆடைகளை ஒரே ஆடைகளை திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடிய விஷயங்களாகத்தான் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியான பெண்மணிகளுக்கு தான் என்னைக்குமே கணவன் மனைவிக்குள்ள ஒரு பற்றுதல் வராது. இந்த பற்றுக்காக அவங்க தெய்வ வழிபாட்டுக்கு போவாங்க. இந்த தெய்வ வழிபாட்டுல அவங்க உச்ச நிலைக்கு போய் கணவர் இன்னும் விலகிட்டு போய்கிட்டே இருப்பாரு. இப்படி இருக்கவங்க எல்லாம் நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, அணில் குரங்கு இருக்கு இல்லையா, இந்த அணிலுக்கும் குரங்குக்கும் என்ன பண்ணணும்னா கொய்யா பழம் தானம். அதுல சிவப்பு கொய்யா கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவப்பு கொய்யாவை நீங்க வந்து அணிலுக்கும் குரங்குக்கும் தொடர்ந்து தானம் கொடுத்து கொண்டே வாருங்கள். உங்கள் கணவர் உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய வார்த்தைக்கு, உங்களுடைய செயலுக்கு மதிப்பளிப்பார். இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து கணவனை வசியம் பண்ற விஷயம் கிடையாது. இந்த நடைமுறை பரிகாரங்கள் செய்யும் பொழுது பெண்ணாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தன்னம்பிக்கையும் சந்திர பலமும் ஒரு தேக ஆரோக்கியமும் முகத்தில் ஒரு வசீகரமும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் தெளிவும் கோபம் பதட்டம் இல்லாத ஒரு நிலையும் இந்த பரிகாரங்களால் ஏற்படுகிறது. இதன் மூலம் உங்கள் செயலெல்லாம் வெற்றியாகும். உங்க உணவெல்லாம் ருசிகரமாக மாறும். எங்கு உணவு ருசிக்க ருசியாக இருக்கிறதோ அங்க செவ்வாய் நீச்சமாயிடுவார். அங்க செவ்வாய் நீச்சமாகும் பொழுது கணவர் நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை வேத வாக்காகவும் உங்களையே லட்சுமி கடாட்ச நிலையினுடைய உச்சபட்சமாகவும் பார்ப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத, மாமியாருடைய குறுக்கீட்டில் ஒற்றுமை இல்லாத, மாமியார் குறுக்கீடு வருகிறது அப்படின்னாலே நீங்கள் எந்த கலையில சிறப்பா இருக்கணும்னா சமையல் கலை தான். அதுக்கு ஒண்ணுதான் அது சிறந்த பரிகாரம். இதை வந்து ஜோதிட பூர்வமாகவும் நம்ம என்ன பண்ணலாம்னா நிரூபிக்கலாம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இரவு தூங்கும் பொழுது நிறைய கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் வரும். அது குறையறதுக்கு என்ன செய்றீங்கன்னா, உங்களுடைய பெட் இருக்கு இல்லையா, அந்த பெட்டுக்கு கீழே ஒரு பாக்கெட் ஜீரகம், ஒரு பாக்கெட் டைமண்ட் கல்கண்டு பெட்டுக்கு கீழே கட்டிலுக்கு கட்டிலுக்கும் பெட்டுக்கும் நடுவுல வச்சுட்டு நீங்க தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சண்டை அப்படின்றதே வராது. நல்ல சுபிக்ஷமா உங்க குடும்பம் இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். இப்படி இந்த அற்புதமான எளிமையான நடைமுறை பரிகாரங்கள் எல்லாம் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி செவ்வாய் சுக்கிரனாக இணைந்த கணவன் மனைவியாக தலைமுறை தலைமுறையாய் அது உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல குணங்களை சொல்லித்தரக்கூடிய வாய்ப்புகளை இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு என்ன பண்ணும்னா உறுதியாக பெற்றுத்தரும். இந்த பரிகாரங்கள் ஏன், எதற்கு, எப்படி, இதனுடைய ஆணிவேர் என்ன, இதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அடியேன் வாய்ஸ் ஆஃப் சிவகுரு அப்படின்ற வாட்ஸ்அப் சேனல் உருவாக்கி இருக்கிறோம். இதுல இந்த மாதிரியான விஷயங்கள் எதனால் வெற்றி அடைகிறது அப்படின்ற ஒரு அடிப்படையான தீர்வுகளையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், தினசரி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் நீங்க பயணிக்கிறதன் மூலம் டெய்லி அப்டேட்ஸ் உங்களால என்ன பண்ணிக்க முடியும்னா ஃபாலோ பண்ணிக்க முடியும். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு, மறக்காம என்ன பண்ணிக்கோங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு அடுத்த நல்ல ஒரு பரிகாரத்தோடு உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.